இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். உங்கள் வாழ்க்கையின் உண்மைகளை உணர்த்தும் பன்னெண்டு விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். நம்பர் ஒன், சத்தமான குரலில் பேசப்படுவதெல்லாம் உண்மை என்றும் மென்மையான குரலில் சொல்லப்படுவது பொய் என்றும் நினைக்காதீர்கள். வலிமையான உண்மைகள் பலவும் மெல்லிய குரலில்தான் வெளிப்படும். நம்பர் டூ, உங்களின் சிறந்த செயலை எல்லாருமே பாராட்டுவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். பலரும் தங்களுக்கு பிடித்ததை நீங்கள் செய்தால்தான் பாராட்டுவார்கள். அப்படிப்பட்ட பாராட்டுக்கு மயங்காதீர்கள். நம்பர் த்ரீ, உங்களை நிறைய பேர் வெறுத்தால் நீங்கள் தவறானவர் என்று அர்த்தமில்லை. உங்களை கட்டுப்படுத்த முடியாத போதும், தாங்கள் நினைத்ததை செய்ய வைக்க முடியாத போதும் சிலர் உங்களை வெறுக்கலாம். அது உங்களின் தவறல்ல. நம்பர் ஃபோர், உணர்வுகள் தற்காலிகமானவை. கோபமோ எரிச்சலோ அந்த உணர்வின் தாக்கத்தில் நீங்கள் ஏதேனும் முடிவுகள் எடுக்கலாம். அந்த முடிவுகளின் விளைவுகள் நிரந்தரமானவை. எனவே முடிவுகளை கவனமாக எடுங்கள். நம்பர் ஃபைவ், ஓய்வெடுக்கும் நேரம் போக மற்ற நேரங்களில் ஏதோ ஒரு வேளையில் உங்களை பிஸியாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் ஏதேதோ விஷயங்களை குறித்து யோசித்து குழப்ப மாட்டீர்கள். கடந்த கால தவறுகளை நினைத்து வருந்த மாட்டீர்கள். நம்பர் சிக்ஸ், உங்களை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எப்படி எதிர்வினை நிகழ்த்துகிறீர்கள் என்பதை கவனிங்கள். உங்களுக்கு தொடர்பில்லாத எதை எதையோ நினைத்து நிம்மதியை தொலைக்காதீர்கள். நம்பர் செவன், நீங்கள் சொல்லும் அறிவுரைகளை யாரும் பின்பற்றுவதில்லை. நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பார்த்தே கற்றுக்கொள்கிறார்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்ல முன்மாதிரியாக இருங்கள். நம்பர் எயிட், ஏதோ ஒரு சூழலில் யாரோ ஒருவருடன் விவாதம் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றலாம். அவர் சொல்லும் கருத்தில் உடன்பாடு இல்லாமல் போகலாம். ஆனால் அவர் உங்களின் அன்புக்குரியவர் என்றால் விவாதத்தை தவிர்த்து விடுங்கள். கருத்துக்களை விட உறவுகள் முக்கியம். நம்பர் நயன், உங்களை பற்றி உங்களை விட நன்றாக அறிந்தவர் வேறு யாரும் இல்லை. நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று அடுத்தவர்கள் தீர்மானிக்கக்கூடாது. அதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். நம்பர் டென், நீங்கள் செய்யும் நூறு நல்ல விஷயங்களை இந்த உலகம் எளிதில் மறந்துவிடும். ஆனால் ஒற்றை தவறை நீண்ட காலம் நினைவில் வைத்திருக்கும். எனவே செயல்களில் கவனமாக இருங்கள். நம்பர் லெவன், நாம் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் வாழும் சூழல் முடிவு செய்வதில்லை. நாம் எடுக்கும் முடிவுகளே அதை தீர்மானிக்கின்றன. சிறந்த முடிவுகளையே எப்போதும் எடுங்கள். நம்பர் டுவெல், சில நேரங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள், நெருக்கடிகள், துன்பங்கள் நேரலாம். அதற்காக நொந்து கொள்ளவோ நம்மை சபித்து கொள்ளவோ தேவையில்லை.
எப்போது எதை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் இவை நிகழாது. என்ன நண்பர்களே, இந்த பன்னெண்டு உண்மைகளை நீங்கள் உணர்ந்து கொண்டாலே உங்கள் வாழ்வில் ஏற்படும் எல்லா ப்ராப்ளங்களையும் ஃபேஸ் பண்ணும் திறன் உடையவர்களாக மாறிவிடுவீர்கள். அப்புறம் என்ன, வெற்றி பயணத்தை தொடருங்கள். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.